ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 75இல் இது ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட வடிவத்தை கொண்டு இடப்பெயர்வு சமச்சீர் தன்மையை பயன்படுத்தி புதிய வடிவமைப்பை உருவாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் கொஷினாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வச்சு நம்ம இடப்பெயர்வு சமச்சீர்னு வரையணும். சமச்சீர்னா சமமாக இருக்கணும், இடப்பெயர்வுனா அதே படத்தை நம்ம பல முறை வரைந்தால் அதுதான் இடப்பெயர்வு சமச்சீர்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இதே படத்தை நான் 1 2 3 4 இந்த மாதிரி தான் வரையணும். கீழே கீழே வரைஞ்சிங்கன்னா அது தப்பு. இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அப்போது இது கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி படம் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க.